வாங்க சார், அடுத்தது ஒரு சூப்பரான சைட்டு பார்க்கலாம். கரெக்டாக இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம vandavasi to Chetpet. ஆமாங்க சார், அந்த ரோட்டிலேருந்து கரெக்டாக நமக்கு ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் ஊருக்கு பக்கத்துலேயே வந்து சைட் இருக்குது சார். ஆமாங்க சார், 2 ஏக்கர் 60 சென்ட்டு. சூப்பரான ஒரு பெரிய கிணறு சார். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஊருக்கு பக்கத்தில் இருக்கிறத காமிச்சிருக்கேன். இந்த கிணறு எவ்வளோ பெருசு இருக்குன்றதை காமிச்சிருக்கேன். ரைட்டுங்களா? விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சைட்டு வந்து ரொம்ப விரும்பலாம் சார். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு சைட்டு கூடி. ரைட்டுங்களா? இந்த இடத்துல ஒரு வீடு கூட கட்டிக்கிட்டு பக்கத்தில் தங்கிக்கலாம் சார். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சைட்டு கூடி. எப்படின்னா வீடு கட்டிட்டு தங்கிட்டோம்னா நம்ம வரத்துக்கு போகிறதுக்கு எல்லாமே வந்து ஊர் பக்கத்துலேயே இருக்குது. ரைட்டுங்களா? இங்கேயே கூட ஸ்டே பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பூமி கூட. ரைட்டுங்களா? விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறேன் இந்த பூமியை வந்து ரொம்ப லைக் பண்ணலாம் சார். ரைட்டுங்களா சார்? இந்த சைட்டு பிடிச்சிருந்தனா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறேன். ஒரு சென்ட்டின் விலை 25,000 ரூபாய் சொல்கிறாங்க. 2 ஏக்கர் 60 சென்ட்டு. ஆமாங்க சார், ஊருக்கு பக்கத்துலேயே வந்து இருக்குது. ரைட்டுங்களா? நஞ்ச நிலம். நஞ்ச நிலம்லாம் அதிகமான தண்ணி பிடிப்புக்கான இது கிடையாது சார். உடனே வந்து மழை பெஞ்சதுன்னா அடுத்த ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து அந்த அளவுக்கு ட்ரை ஆகக்கூடிய ஒரு நஞ்சை. ஆமாங்க சார், ஃபுல்லாகவே வந்து கிட்டத்தட்ட மாத கணக்கில் தண்ணி நிற்கும் அப்படின்ற மாதிரி இதெல்லாம் கிடையாது. ரைட்டுங்களா? இப்போ அறுவடை முடிச்சிட்டாங்க. இப்போ மழை நாங்கள் வரத்துக்கு முன்னாடி முன்னாள் வந்து மழை இருந்தது. அதனால் அப்படியே தண்ணி கொஞ்சம் அங்கங்கே அந்த இதில் மட்டும் தேங்கியிருக்கு சார். மற்றபடி வந்து பூமிக்குள்ளே போகிற அளவுக்கு நல்லா ஒரு இதாக இருக்குது. பாருங்கள், கிணறு பாருங்கள், எவ்வளோ பெரிய கிணறு இருக்குது. ரைட்டுங்களா? ஒரு சென்ட்டின் விலை 25,000 ரூபா, நெகோசியபிள் தான் சார். பாருங்கள், அங்கே பாருங்கள் ஊர் இருக்குது. அந்த ஊருக்கும் அப்படியே பின்பக்கத்துலேயே வந்து சைட் இருக்குது. ரைட்டுங்களா? ஒரு இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய சேனலை பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.